ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி 195. ஓம் ஊர்த்வரேதசே நமக. தீவிர பிரம்மச்சரியம் கடைபிடித்தவருக்கு நமஸ்காரம். பால் உணர்வு உள்ள ஆண்களுக்கு விந்து கீழ் நோக்கி பாயும். ஆனால் மனதளவில் கூட பால் உணர்வு சிறிதும் இல்லாத ஒரு நைஷ்டிக பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவனுடைய விந்து எப்போதும் மேல் நோக்கியே செல்லும். 12 வருடம் இந்த விதமான தீவிர பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தவருக்கு எல்லாவித சக்திகளும் கிட்டிவிடுகின்றன. சுவாமி விவேகானந்தர் ஜெர்மனியில் ஒரு லைப்ரரியிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து அதில் முதலில் நடுவில் என சில பக்கங்களை புரட்டி பார்த்துவிட்டு அந்த புத்தகத்தில் உள்ள கருத்தை எளிதாக கூறிவிட்டார். அது எப்படி சாத்தியமாயிற்று? 12 ஆண்டு காலம் தீவிர பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் அது சாத்தியமாகிறது என்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஸ்ரீ சாய் பாபா 12 ஆண்டுகள் குருகுல வாசம் செய்து குருவுக்கு எல்லாவித தொண்டுகளும் செய்து குரு ஒருவரையே தெய்வமாக மதித்து அவரிடம் பக்தி செலுத்தி அவரையே தியானம் செய்து அதன் பலனாக ஆத்ம ஞானம் பெற்றுவிட்டார். பிரம்மச்சரியத்தின் சிறந்த பலனே ஆத்மானுபவம் பெறுவது. பாபாவை கண்காணிப்பதற்காக நியமிக்கப்பட்டிருந்த போலீஸ் அதிகாரி சக்கர நாராயணா என்பவர் ஒரு கிறிஸ்துவர். தமது அனுபவத்தில் முதலாவதும் பிரதானமானதும் அவர் பெண் பொன் இரண்டாலும் சற்றும் கவரப்படாதவர். அவரிடம் ஏராளமான பெண்கள் வருவார்கள். தங்கள் சிரங்களை அவர் பாதங்களில் வைத்து வணங்கி அவர் முன் அமர்வார்கள். அவரிடம் எந்த விதமான சலனமும் இருக்காது. பாராட்டும் வகையிலேயோ காம நோக்குடனோ ஒரு பார்வை கூட அவர்கள் பக்கம் செலுத்த முற்பட்டதில்லை என்று எழுதியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.